Greetings to you all. Welcome to Eswari's English. இந்த வீடியோவோட நம்மளோட கலைசை கற்பி பயிற்சி முடியுது. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பொம்மலாட்டம்.
கேக்கல எப்படி இருந்தது? சூப்பர் சூப்பர் இல்லையா? ரொம்ப அருமையா ஆஹ், கூத்து நடத்துனாங்க. அடுத்து நம்மள பொம்மலாட்ட கலைக்குழு வந்திருக்காங்க. பொம்மலாட்டம் நி- நிகழ்த்தத்துக்காக வந்திருக்காங்க. அவங்கள வருக வருக என்று வரவே.
கூடி வந்து கும்பிட்டோம்.
தம்பட்டம் கட்டி வந்து சங்கதியோட கும்பிட்டோம்.
தம்பட்டம் கட்டி வந்து சங்கதியோட கும்பிட்டோம்.
கும்பிட்டோம் கும்பிட்டோம் கூடி வந்து கும்பிட்டோம்.
கும்பிட்டோம் கும்பிட்டோம் கூடி வந்து கும்பிட்டோம்.
தம்பட்டம் கட்டி வந்து சங்கதியோட கும்பிட்டோம்.
தம்பட்டம் கட்டி வந்து சங்கதியோட கும்பிட்டோம்.
பள்ளிக்கூடம் போய் வரும் பிள்ளைகளை கும்பிட்டோம்.
பள்ளிக்கூடம் போய் வரும் பிள்ளைகளை கும்பிட்டோம்.
பாதியில நின்னு போன குழந்தைகளை கும்பிட்டோம்.
பாதியில நின்னு போன குழந்தைகளை கும்பிட்டோம்.
அக்கறையா பார்க்க வந்த அக்கா தங்கைய கும்பிட்டோம்.
அக்கறையா பார்க்க வந்த அக்கா தங்கைய கும்பிட்டோம்.
உள்ள படிப்பை நம்பி இருக்கும் பெத்தவங்களை கும்பிட்டோம்.
பிள்ளை படிப்பை நம்பி இருக்கோம் பெத்தவங்களை கும்பிட்டோம்.
கும்பிட்டோம் கும்பிட்டோம் கூட்டி வந்து கும்பிட்டோம்.
கும்பிட்டோம் கும்பிட்டோம் கூடி வந்து கும்பிட்டோம்.
தம்பட்டம் கட்டி வந்து சங்கதியோட கும்பிட்டோம்.
தம்பட்டம் கட்டி வந்து சங்கதியோட கும்பிட்டோம். மலரே மலரே அஞ்சல மலரு பள்ளிக்கூடம் போயிட்டு வந்தது எங்க ஆளை காணோம்?
அதோ பாருங்க, அங்க உட்காந்து அழுதுட்டு இருக்கா உங்க பேத்தி மலரு.
ஏன் என்ன ஆச்சு மலரு? இங்க வாமா, ஏமா அழற?
அத நான் சொல்றேன் மாமா. பக்கத்து ஒரு பள்ளிக்கூடத்துல அறிவியல் கண்காட்சி நடக்குதாம். அதுக்கு இவ தம்பி நாளைக்கு போறானா, இவளும் போகணுங்கிறா.
ஜான் புள்ளனாலும் அவன் ஆண் புள்ள, அவன் போற இடத்துக்கெல்லாம் இவளும் போறேன்னு சொன்னா எப்படி?
தாத்தா, பள்ளிக்கூடத்துல டீச்சரே என்னைய கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டாங்க. பாட்டியும் அம்மாவும் போக விட மாட்டேங்கிறாங்க தாத்தா.
பொட்ட புள்ள பள்ளிக்கூடம் போனோமா, பாடம் படிச்சோமா, காலா காலத்துல கல்யாணம் பண்ணிக்கிட்டு கட்டினவனோட காலத்தை ஓட்டணுமான்னு இருக்க வேண்டியதுதானே?
வயசு பொண்ண பள்ளிக்கூடம் அனுப்புறதே கஷ்டமா இருக்கு.
மாமியாரும் மருமகளும் எந்த காலத்துல இருக்கீங்க? ஆண் குழந்தைகளை போலவே பெண் குழந்தைகளும் நல்லா படிச்சு பெரிய ஆளா வரலாம். இப்ப அதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
ஆமா தாத்தா, நானும் அடிச்சு முடிச்சு ஏரோப்ளேன்லாம் ஓட்டணும்னு ஆசையா இருக்கு தாத்தா.
ஏரோப்ளேன் என்னம்மா, பெண்கள் ராக்கெட்டே ஓட்டலாம்.
உம், ஆசை இருக்கு ராஜாவாக, அதிர்ஷ்டம் இருக்கு கழுத மேய்க்குங்கிற கதையெல்லாம் இருக்கு.
பாட்டி கேலி பேசுறாங்க.
கவலைப்படாதேம்மா மலரு, கண்டிப்பா உன்னால முடியும். வீட்டுல இருக்கிற நீங்களே இப்படி பேசினா வெளியில இருக்கிறவங்க எப்படி பேசுவாங்க? சும்மா இருங்க.
மாமா, முடியும் விடியும்னு நீங்க கொடுக்குற தைரியத்துலதான் மலர் இப்படி யோசிக்கிறா.
நல்லது தானேம்மா. உங்க மாமியாரு சின்ன பொண்ணா இருந்தப்போ பெண்கள் பள்ளிக்கூடம் போறதே கஷ்டம். அதனால அஞ்சலை அஞ்சாவதே தாண்டல.
அதுக்கப்புறம் அடுப்படைய விட்டு தாண்டல.
அடுப்புற பொம்பளைக்கு படிக்கிறதுக்குன்னு நிறுத்திட்டாங்கம்மா.
உம், கெட்ட நேரம் வந்தா ஒட்டகத்து மேல போனாலும் நாய் எட்டி கடிக்குமாங்கிற மாதிரி இந்த மனுஷனுக்கு என்ன கட்டி கொடுத்துட்டாங்க.
அதை விடு மருமகளே, உங்க காலத்திலேதான் பெண்களும் ஆண்களை போல படிக்கலாம், வேலைக்கு போகலாங்கிற நிலை வந்ததுமா.
அது என்னவோ உண்மைதான் மாமா.
இன்னைக்கு பெண் குழந்தைகள் அரசு பள்ளியிலேயே ஆறாவதுல இருந்து பிளஸ் டூ வரைக்கும் தொடர்ந்து படிச்சுட்டு காலேஜ் போனா மாசம் ஆயிரம் ரூபாய் தந்து பெண் குழந்தைகளை படி படின்னு சொல்ற காலமா இது.
எங்க காலத்துல எல்லாம் அப்படி இல்லாம போச்சே. அட என்ன படிச்சாலும் பொண்ணு இன்னொருத்தர் வீட்டுக்கு போய் குப்பை கொட்டி தானே ஆகணும்.
அஞ்சல, இப்ப யாரு குப்பைய கொட்டுறாங்க? குப்பைய தூக்கி வீசாம மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு பிரிச்சு உரமா பயன்படுத்துற காலத்துல இருக்கோம். ஒரு ஆண் படிச்சா அது அவனுக்கு மட்டும்தான் பயன்படும். பெண் படிச்சா அந்த குடும்பமே பயனடையுமா.
மாமா, மலர் நல்லா படிக்கட்டும், காலேஜ் கூட போகட்டும், அதை வேணான்னு சொல்லல. கண்காட்சி அது இதுல போக வேணாம் தானே சொல்றேன்.
அம்மா, வீட்டுக்குள்ளேயே இருந்து கூட்டு புழுவா அடங்கிடக்கூடாதுமா. நாலு இடம் போய் நல்லது கெட்டது கத்துக்கிட்டாதானே அவனுடைய எதிர்காலம் மகிழ்ச்சியா பிரகாசமா இருக்கும்.
தாத்தா, பாட்டி, அக்கா கூட நானும் போறேன், பயப்படாதீங்க. அக்கா போற தைரியத்துல தானே நானே போறேன்.
அஞ்சல, செல்லம் சொன்னதை கேட்டியா? அக்கா பாதுகாப்புலதான் தம்பியே போறாங்கிற. குழந்தைகளை ஆணு பொண்ணுன்னு பாகுபாடு பார்க்காம அவங்களுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தா எல்லாருமே நல்லா படிப்பாங்கம்மா, நல்லா வருவாங்க. ரெண்டு பேரையும் கண்காட்சிக்கு அனுப்பி வையுமா.
ம், பொட்டக்கோழி கூவி பொழுது விடியவா போகுது?
சேவல் கூவுறதுனாலையும் பொழுது விடியறது இல்ல தெரியுமா? விடிகிற நேரத்துக்கு அது கூவுது, அவ்வளவுதான். பொழுது விடியறத யாராலையும் தடுக்க முடியாது.
அம்மா, அப்ப நான் அறிவியல் கண்காட்சிக்கு போட்டுமாம்மா?
சரி, பத்திரமா போயிட்டு வாங்க.
ஐ ஜாலி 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 ஜாலி.
போயிட்டு வந்து என்ன பார்த்தேன்னு நான் சொல்றேம்மா.
பாட்டி, பார்த்ததெல்லாம் நான் உங்களுக்கு வந்து செஞ்சு காட்டுறேன் பாட்டி.
அடட, பாத்தியா அஞ்சல, அறிவியல் கண்காட்சியில பார்த்தத நம்ம மலரு நமக்கு செய்து காட்டுவாளாம். இப்ப புரியுதா?
ம், பெண்ணும் ஒரு கண்ணுன்னு இப்ப புரிஞ்சுக்கிட்டாங்க.
அனைவருக்கும் நன்றி.
நன்றி.
Done done done. அப்படியே.
ஓகே, சூப்பரா பொம்மலா சின்ன பசங்க எல்லாம் பாத்தீங்களா? பொம்மலாட்டம் எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? ஜாலியா இருந்ததா? பிடிச்சிருந்ததா? என்ன சொன்னாங்க பொம்மலாட்டம்ல? மைக்ல சொல்லுங்க. வாங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சொல்லுங்க, என்ன சொல்லி கொடுத்தாங்க பொம்மலாட்டம்ல?
நல்லா படிக்கணும், எழுதணும்.
Super, very good. யாருக்கு வந்து போய் சேரணுமோ அது கட்டாயம் சேர்ந்துருச்சு. அண்ட் பொம்மலாட்டம்ல இருந்தவங்க கொஞ்சம் முகம் மட்டும் காட்டிடுவீங்களா? கொஞ்சம் சீக்கிரமா வாங்க please. Okay, thank you thank you thank you thank you so much. அடுத்தது நமக்கு மைம். இது இது வரைக்கும் எல்லாரும் பேசி நமக்கு நிறைய விஷயம் சொன்னாங்க. பேசாம நிறைய விஷயம் சொல்றதுக்கு மைம் டீமை மேடைக்கு அழைக்கிறேன்.
மைம் கம்ப்ளீட்டாக ரெக்கார்ட் பண்ணால் கூட எல்லா இடத்துலையும் அவங்க வந்து சினி சாங்ஸை ஒட்டகத்தை கட்டிக்கோ அந்த பாட்டெல்லாம் பாடியிருந்தாங்க. ஸோ அந்த வீடியோவை என்னால் அப்லோட் பண்ண முடியல. ஏன்னா யூடியூப்பில் வந்து அது காப்பிரைட் இஷ்யூ வரும். என்னோடய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸோட ப்ரோக்ராம் போட்டு அப்படி ஒரு வீடியோவை அதை அப்லோட் பண்ணிவிட்டு மெயில் போட்டு அதை வந்து அப்ஜெக்ட் பண்ணாங்க. ஸோ நான் வந்து வெறும் ஃபோட்டோ மட்டும் போட்டிருக்கேன். இந்த வீடியோவை சாங்ஸ்னால் அப்லோட் பண்ண முடியல, சாரி.
Seven, eight, nine, ten.
வீர சாகசமும் செஞ்சிருக்காங்க. ஆஹ் கடைசியா நமக்கு சிலம்பாட்டம் இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமா இந்த இடம் பத்தாதுன்றதுனால அங்க பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி ஆஹ் இந்த நிகழ்ச்சியை பார்த்த ஆஹ் நம்ம ஊர் மக்கள் யாராவது ஆஹ் உங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கணும்னா இங்க வரலாம். பிளஸ் மேரு தோழர் அவர்களையும் ஒரு சில வார்த்தை பேசுறதுக்காக அழைக்கிறோம். ஊர் மக்கள் யாராவது இந்த நிகழ்ச்சி எப்படி இருந்ததுன்னு சொல்றதுக்கு யாராவது வாங்க, என்ன பிடிச்சது அப்படின்னு சொல்லி பேச வரலாம். பெரியவங்க யாராவது பேச வந்தாலும் நல்லா இருக்கும்.
ಮೇರು ಸಾರಿಗೆ ನಮ್ಮ ಸಾಷ್ಟಾಂಗ ನಮಸ್ಕಾರಗಳು. ಹಾಗೂ ಈಗ ಈ ಬೀದಿ ನಾಟಕ ಮಾಡಿದ್ರಲ್ಲ, ಈ ಟೀಮ್ಗೆ ನಮ್ಮ ಊರೆಲ್ಲರೂ ಸೇರಿ ಒಂದು ದೊಡ್ಡ ಚಪ್ಪಾಳೆ ಕೊಡ್ಬೇಕು. ಅವ್ರಿಗೆ ಚಪ್ಪಾಳೆ ಹಾಕಿ ಅವ್ರಿಗೆ ಕೃತಜ್ಞತೆ ನೀವು ಸಲ್ಲಿಸಬೇಕು. ಟಿ ವಿಯಲ್ಲಿ ಬರೋ ನಲ್ವತ್ತು ಚಾನಲ್ದು ಇವತ್ತು ನೋಡಿದ್ರಿ ಇಲ್ಲಿ ಟೂ ಅವರ್ಸಲ್ಲಿ, ಎರಡು ಗಂಟೆ ಸಮಯದಲ್ಲಿ ಟಿ ವಿಯಲ್ಲಿ ಬರೋ ಎಲ್ಲ ಆಟನೂ ನೀವು ನೋಡ್ದಂಗೆ ಆಯಿತು. ಅದಕ್ಕೆ ಈ ಗ್ರಾಮಸ್ಥರಿಗೆ ಒಂದು ಸದಾವಕಾಶ ಇದು. ಇವತ್ತು ನಿಮಗೆ ಒಳ್ಳೆ ಹಬ್ಬ, ಊರಿನ ಹಬ್ಬ. ಅವರೆಲ್ಲರೂ ಬಂದು ಮೂವತ್ತೊಂಬತ್ತು ಜಿಲ್ಲೆಯಿಂದ ಬಂದಿದ್ದಾರೆ, ತಮಿಳ್ನಾಡಲ್ಲಿ ಮೂವತ್ತೊಂಬತ್ತು. ಅದಕ್ಕೋಸ್ಕರ ನೀವೆಲ್ಲರೂ ಅವ್ರಿಗೆ ಕೃತಜ್ಞರಾಗಿರ್ಬೇಕು. ಆ ಮೇಲಾಗಿ ನಾವು ಇಲ್ಲಿ ಬರೋದಕ್ಕೆ ಕಾರಣ ಮೇರು ಸಾರೇ. ಮೇರು ಸಾರು ಈಗ ಎಮ್ ಎಮ್ ಎಸ್ ಕಾಲೇಜಲ್ಲಿ ಇವರೆಲ್ಲರೂ ಟ್ರೈನಿಂಗ್ ಬಂದಿದ್ದಾರೆ. ಆ ಒಂದು ಸುಯೋಗ, ಆ ಒಂದು ಸದುಪಯೋಗ ಬಳಸ್ಕೊಂಡು ಈ ಊರನ್ನ ಸೆಲೆಕ್ಟ್ ಮಾಡಿ ಈ ಊರಿಗೆ ಬೀದಿ ನಾಟಕ ಮಾಡಬೇಕಾಗುತ್ತೆ. ಇಲ್ಲಿ ಜನಕ್ಕೆ ಒಂದು ಸ್ವಲ್ಪ ಈ ಸಾಯಂಕಾಲ ಒಂದು ಸಮಯ, ಒಳ್ಳೆ ಸಮಯ.
Thank you.
ಮಕ್ಕಳನ್ನ ಸ್ಕೂಲ್ಗಳಿಗೆ ಕಳಿಸೋದಕ್ಕೆ ಹೆಂಗೆ ಕಳಿಸ್ಬೇಕು, ಹೆಂಗೆ ಓದಿಸ್ಬೇಕು, ಏನು ಮಾಡಬೇಕು ಅನ್ನೋದಕ್ಕೆ ಒಂದು ತಿಳುವಳಿಕೆ ಕೊಡೋದಕ್ಕಾಗಿ ನಮ್ಮ ಗ್ರಾಮಕ್ಕೆ ಇದೊಂದು ಸ್ಕೀಮು ಏರ್ಪಾಟು ಮಾಡಿ ಮಾಡಿದ್ದಾರೆ. ಭಾಳ ಸಂತೋಷ ಆಯಿತು, ಭಾಳ ಖುಷಿ ಆಯಿತು.
ದಯಮಾಡಿ ಇವತ್ತಿಂದ ಇವತ್ತು ನಾಳೆಯಿಂದ ಎಲ್ಲರೂ ಯಾರು ಕಳಿಸ್ದೇ ಇದ್ದಾರೋ ಅವರೆಲ್ಲರೂ ದಯಮಾಡಿ ಮಕ್ಕಳನ್ನ ಶಾಲೆಗೆ ಕಳಿಸ್ಬೇಕು. ಸ್ಕೂಲು ವಿದ್ಯೆ ಜ್ಞಾನ ಯಾರು ಕ ಕಸಿದು ತಗೊಂಡು ಹೋಗೋಕ್ಕಾಗಲ್ಲ. ಅದನ್ನೇ ಮೇಡಮ್ ಹೇಳ್ತಾ ಇದ್ರು, ನಿಮ್ಮ ಹತ್ರ ಏನು ಸಂಪತ್ತಿದ್ರು ಕದ್ಕೊಂಡು ಹೋಗ್ಬಿಡ್ತಾರೆ. ಈಗ ಟಿ ವಿ ನ್ಯೂಸಲ್ಲೆಲ್ಲ ನೋಡ್ತೀರಾ, ವಸ್ತು ಆಭರಣಗಳು, ಒಡವೆ, ವಸ್ತ್ರ ಎಲ್ಲ ಕದಿಯೋದಕ್ಕೆ ಚಾನ್ಸ್ ಇದೆ. ಆದರೆ ವಿದ್ಯೆಯನ್ನು ಕ ಕದ್ಕೊಂಡು ಹೋಗೋದಕ್ಕೆ ಯಾರ ಕೈಲೂ ಸಾಧ್ಯ ಆಗಲ್ಲ. ನೀವೆಲ್ಲರೂ ಇವತ್ತಿಂದ ಯಾರ ಮಕ್ಕಳು ಹೋಗೋದಕ್ಕೆ ಓದ್ಲಿಕ್ಕೆ ಆಗತ್ತೆ ಇರೋ ಇದ್ದಾರೋ ಅವರೆಲ್ಲರೂ ದಯಮಾಡಿ ಕಳಿಸ್ಬೇಕು. ಸರ್ಕಾರ ನಿಮ್ಗೆಲ್ಲ ಸವಲತ್ತು ಕೊಡ್ತಾ ಇದೆ, ಗೌರ್ಮೆಂಟ್ ಎಲ್ಲ ಕೊಡ್ತಾ ಇದೆ. ಆಮೇಲೆ ಚೆನ್ನಾಗಿ ಒಳ್ಳೆ ವಿದ್ಯಾವಂತರಾಗಬೇಕು. ಆ ಮಕ್ಳಿಗೂ ಹೇಳಿ, ನೀವು ಪ್ರತಿದಿನ ಒಂದು ಎರಡು ಗಂಟೆ ಸಮಯ ರಾ ಸಂಜೆ ಎರಡು ಗಂಟೆ ಸಮಯ ಬೆಳಗ್ಗೆ ಓದ್ಲಿಕ್ಕೆ ಅವಕಾಶ ಕೊಡಿ. ಒಳ್ಳೆ ವಿದ್ಯಾವಂತರಾಗ್ತಾರೆ, ಎಲ್ಲರಂಗೆ ಪ್ರಕಾಶಮಾನವಾಗ್ತಾರೆ, ಒಳ್ಳೆ ಬೆಳಕಾಗುತ್ತೆ, ಕುಟುಂಬ ಚೆನ್ನಾಗಿರುತ್ತೆ.
வந்து நிறைய சலுகைகள் இருக்கு. அதனால கண்டிப்பா பெண் குழந்தைகளை கண்டிப்பா படிக்க அனுப்பணும் அப்படின்னு சொல்றாங்க. அதோட இம்பார்ட்டன்ஸை டீச்சர்ஸ் வந்து இங்க சொன்னது ரொம்ப முக்கியமா பாக்குறாங்க. அதுவும் ரெண்டு மணி நேரம் நம்ம டிவியில பாக்குற ப்ரோக்ராம் எல்லாத்தையுமே இங்க வந்து கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So thank you so much. Meru sir அவர்களுக்கு கௌரவிக்க ஆஹ், ஆசிரியர் நம்ம தெருக்கூத்துல இருந்த ரெண்டு டீச்சர்ஸும் வாங்க மேம். அரியலூர் மேமும் இன்னொருத்தவங்க. கொஞ்சம் நம்ம ஆர்ட் இன்ஸ்டலேஷன் டீம்ல செஞ்ச கிஃப்ட் வந்து அவருக்கு பரிசளிக்கிறாங்க. ரொம்ப வெயிட்டான கிஃப்ட் கொடுத்துருக்கோம் சார். அது.
தமிழ்நாட்டிலேருந்து வந்தவங்களுக்கு தெரியாது, கர்நாடகாவில் இப்படி தான் ஒருத்தரை கௌரவப்படுத்தணும்னா பண்ணுவாங்க.
ஆர்ட் அண்ட் கிராஃப்டில் செஞ்ச எல்லாத்தையும் ஃபீட்பேக் கொடுத்த குழந்தைகளுக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் கொடுத்ததோட விழா இனிதே நிறைவடைந்தது. Thank you for watching.